ஸ்ட்ரெயிட் பேண்ட்டுமா கட்டிங் எப்படின்னு பார்க்கலாம். சரியா? அவங்களுக்கு உயரம் வந்து முப்பத்தி எட்டு வருது. இப்போ வந்து இங்கிருந்து கீழ், இது வந்து கீழ்ப்பக்கம், கீழ்ப்பக்கம் வந்து ரெண்டு சென்டிமீட்ரு கீழே நம்ம மடித்து தைக்கிறதுக்கு. அதே போல் இங்கிருந்து முப்பத்தி எட்டு உயரம், முப்பத்தி எட்டுன்னு மார்க் பண்ணிக்கலாம். இங்கேம்மா உயரம் எடுத்தாச்சு முப்பத்தெட்டு, கீழே மடிப்புக்கு ரெண்டு சென்டிமீட்ரு, மேலே ரெண்டு சென்டிமீட்ரு. இது கீழே மடித்து தைக்கிறதுக்கு, இது மேலே எலாஸ்டிக் வைக்கிறதுக்கு ரெண்டு சென்டிமீட்ரு. இடுப்பு சுற்றளவு வந்து நாற்பது வந்து அவங்களுக்கு கரெக்டான நாற்பது இடுப்பு சுற்றளவு. அது கூட நம்ம ரெண்டு சென்டிமீட்ரு எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம் எலாஸ்டிக்னால. அப்போது பன்னெண்டரை பன்னெண்டு வச்சு இப்படி கோடு போட்டுக்கலாம். அதே மே மேலே அதுவும் பன்னெண்டரை தான் வரணும். வச்சு கோடு போட்டுடலாம். இப்போ வந்து இது வந்து மேலே ரெண்டு சென்டிமீட்ரு பாட்டத்துக்கு வச்சிடலாம் மடிப்புக்கு, அதுவும் அதை வச்சு கோடு போட்டு விட்டுடலாம். இப்போ இங்கிருந்து இப்போ இங்கேருந்து பன்னெண்டரை வச்சு இல்லை இடுப்பு சுற்றளவு, அதில் பாதி ஆறு ஸ்ட்ரெயிட்டாக மேலே ஆறு, கீழேயும் அதே போல் ஆறு வச்சு ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கணும். இந்த ஆரைக்கும் அந்த ஆரைக்கும் ஜாயின் பண்ணுங்க. இப்போ வச்சு கோடு போட்டுமா. இப்போ வந்து நம்ம இடுப்பு சுற்றளவு வச்சல அந்த இடத்துல இருந்து சீட் சுற்றளவு. இப்போ வந்து இது பட்டியெல்லாம் கிடையாது, அதனால நம்ம சீட் சுற்றளவு வந்து பதினாறு வச்சு இப்படி கோடு போட்டுக்கலாம். இவங்க கொஞ்சம் மத்த இருக்கிறதுனால நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கிறோம். பதினாலு பதிமூணு தான் வரும். இவங்களுக்கு பதினாறு பதினாறு வச்சுட்டு இங்கேருந்து ரெண்டரை சென்டிமீட்ரு இது வந்து சீட் சுற்றளவு.
வச்சு இப்படி கோடு போட்டுக்கலாம். ஷேப் போட்டுமா? இப்போ இங்கேருந்து இங்கேருந்து ரெண்டு சென்டிமீட்ரு மைனஸ் பண்ணிவிடுங்க. இங்கேருந்து ரெண்டு சென்டிமீட்ரு மைனஸ் பண்ணுங்க. நம்ம காலுக்கு எவ்வளோ லூஸ் வேணுமோ அதுக்கேற்ற போல் மைனஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து இப்படி ஷேப் எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே ஷேப் கூட போட்டுக்கலாம், இல்லை பெண்டு ஸ்கேல் எடுத்து அதுலேயும் ஷேப் போட்டுக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட்டு, இந்த ஃப்ரண்ட்டு கட்டிங் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த ஷேப் போட்டுக்கல, அந்த ஷேப் மேலேயே அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பின்பக்கம் இதுவும் ரெண்டாக மடிச்சிக்கணும். மடித்து இப்படி போட்டுட்டு இப்போ ஏற்கனவே நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ணி வச்சுட்டுக்கிறோம். அதை எடுத்து அப்படியே நம்ம இப்படி போட்டுக்கலாம். இது மேலே எடுத்து இப்படி போட்டோமா பேக் பீஸு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ணலை, அதை எடுத்து இது மேலே பேக் பீஸ் மேலே வச்சுட்டு பேக்கில் வந்து கொஞ்சம் ஒன் இன்ச்சு இடுப்புக்கு இங்கே இங்கே ஒன் இன்ச்சு வச்சு இப்படி மார்க் பண்ணிக்க. மார்க் பண்ணி இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சுமா எக்ஸ்ட்ரா மேலே வச்சு அதே இதை அதே போல் ஒன் இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு அப்படியே கோடு போட்டுக்கலாம். இங்கே இங்கேருந்து ஒன்றரை வச்சு அப்படியே நம்ம இப்போ இங்கேயும் நம்மளுக்கு ஒன்றரை வரணும் ஷேப்பு அந்த லாஸ்ட் வரைக்கும். இங்கேருந்து நம்ம இப்படி வச்சு ஸ்ட்ரைட்டாக ஸ்கேலில் கோடு போட்டுக்கலாம். எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துடலாம்.
அப்படியே நம்ம இப்படி கட் பண்ணி லாஸ்ட் வரைக்கும் எடுத்துடலாம். இப்போ இந்த சைடு இது பேக் பீஸு, ஃப்ரண்ட் பீஸ்.